லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
தடம் தந்த தகைமை வாரம் ஓர் அலசல் மாற்றும் செய்திகளை இன்று யாம் உங்களுக்கு வழங்குகின்றோம். தடம் தந்த தகைமை அன்பிலிருந்து அறிந்து கொள்வர். நீங்கள் ஒருவர் மற்றவருக்குச் செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார் இயேசு. இயேசு கட்டளையாகத் தந்த அன்பு நம் புரிதல்களை கடந்தது. அதன் மூல வார்த்தையான அகாப் என்பதன் பொருள் விரும்புதல் என்பதாகும். உண்மையான அன்பை உடன் இருப்பால், உடன் உழைப்பால், உறுதியூட்டலால், உளம் தொடும் செயலால், உளம் விரும்பும் பரிசுகளால், உண்மையான வாழ்வால், உயர் வழிகாட்டலால், உண்மை தோழமையால் வெளிப்படுத்தலாம். இயேசு கற்றுத்தந்த அன்பு கலைதான் இன்று நம்மை நொடிதோறும் நகர்த்துகின்றது. எங்கே அன்பு இருக்கின்றதோ அங்கே வாழ்வு இருக்கின்றது. இறைவா, அன்புமயமான உம் வாழ்வைப் போல் என் வாழ்வும் மிளிர வரம் தாரும். வாரம் ஓர் அலசல். ஏப்ரல் 7 உலக நலவாழ்வு நாள். உலக நலவாழ்வு நாள் என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 7 கொண்டாடப்படுகின்றது. 1948ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட உலக நலவாழ்வு அமைப்பு 1950ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஏப்ரல் மாதமும் 7ஆம் தேதி உலக சுகாதார தினமாக கடைபிடிக்கின்றது. இது ஒவ்வொரு தனிமனிதருக்கும் சுகாதார பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதரும் மனதில் தூய்மையாக இருந்தாலே இந்த ஒட்டுமொத்த பூமியும் நலம் பெறும் என்பது உண்மை. உடலும் மனமும் தூய்மையாக இருந்தாலே பெரும்பாலான நோய்கள் நம்மை அணுகாமல் இருக்கும் என்பதும் அப்பட்டமான உண்மை.
உணவு, குடிநீர், காற்று, இருப்பிடம், வாழும் முறை என எல்லாவற்றிலும் நலவாழ்வு பேணப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த நாள் 75 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்தாலும் பல நாடுகள் நலவாழ்வை பொறுத்தவரையில் தன் இறைவை எட்டவில்லை என்பதே உண்மை. ஏனெனில் நலவாழ்வு என்பது ஒவ்வொரு மனிதரின் அடிப்படை உரிமை என்பதை அனைவரும் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாண்டின், அதாவது 2025ஆம் ஆண்டின் உலக நலவாழ்வு நாளுக்கான தலைப்பாக நலமான துவக்கங்களும் நம்பிக்கையான வருங்காலங்களும் என்பது, அதாவது தாய் மற்றும் சிசுவின் நலம் பற்றியது மையக்கருத்தாக எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தாயும் குழந்தையும் வாழவும் வேண்டும், வளரவும் வேண்டும் என்பதுதான் இங்கு சொல்லப்படுவது. ஏன் இந்த தலைப்பு என கேள்வி கேட்பவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் அண்மை புள்ளி விவரங்களையும் உலக நல ஆதரவு அமைப்பு வெளியிட்டு நியாயப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கர்ப்பகாலத்தின் போது அல்லது குழந்தை பிறப்பின் போது 3 லட்சம் பெண்கள் உயிரிழக்கின்றார்களாம். அதேவேளை தாங்கள் பிறந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே இறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை 20 லட்சத்திற்கு மேல். இது தவிர இறந்தே பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் ஏறக்குறைய 20 லட்சமாக உள்ளது. இவையெல்லாம் தடுக்க வல்லவையே என்ற உண்மையை முதலில் நாம் உணர வேண்டும். அதாவது தடுக்க வல்லதாக இருந்தாலும் ஒவ்வொரு 7 வினாடிக்கு ஓர் உயிரை நாம் இழக்க அனுமதித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதே உண்மை. காரணம் என்ன? 2021ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி உலகில் குறைந்தபட்சம் 450 கோடி பேர் அடிப்படை நல ஆதரவு சேவைகள் கிடைக்காமலேயே உள்ளனர். இது உலக மக்கள் தொகையில் பாதிக்கு மேல் எனும் போதுதான் அதிர்ச்சியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் நல ஆதரவு வசதிகள் இன்றி நல பிரச்சினைகளை அதிக அளவில் எதிர்நோக்கி வரும் நாடுகள் குறித்து நாம் அறிய விரும்பலாம். நல ஆதரவு பொறுத்தவரையில் கடைசியாக நிற்கும் 5 நாடுகளாக சொமாலியா, லெசோத்தோ, சாட், தென் சூடான் மற்றும் மத்திய ஆப்பிரிக்க குடியரசை உலக மக்கள் தொகை ஆய்வு அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இப்போது மறுபக்கத்தை, அதாவது உலகிலேயே நல்ல திறமையான மருத்துவர்களை கொண்டிருக்கும் நாடுகளாக நாம் எதிர்பார்த்தது போல் அமெரிக்க ஐக்கிய நாடு முதலில் வருகின்றது. அதற்கு அடுத்து வருவதோ இந்தியா. அதன் பின் வரிசையாக Britain, Germany, France, Switzerland, Canada, Italy, Australia, Austria போன்றவை வருகின்றன.
நோயற்ற வாழ்வையே குறைவற்ற செல்வம் என்பார்கள். இன்றைய சூழலில் உடல் நலத்திற்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். உணவு மற்றும் வாழ்வியல் மாற்றங்களால் நாளுக்கு நாள் புதிது புதிதான நோய்கள் அறிமுகமாகிக் கொண்டே இருக்கின்றன. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நோயற்ற ஆரோக்கியமான உடல்நலம் இருந்தால்தான் வாழ்வின் எந்த சவாலையும் நாம் எதிர்கொண்டு நிற்க முடியும் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அண்மை ஆய்வுகளின்படி உலகம் முழுவதும் ஏறக்குறைய 32 கோடிக்கும் அதிகமானோர் மன அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது 2005 2015 வரை 18 விழுக்காடு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன அழுத்த நோயால் ஆண்களை விட பெண்கள்தான் அதிக அளவில் பாதிப்படைகின்றனர். உலகில் உள்ள 5 பெண்களில் ஒருவரும் 20 ஆண்களில் ஒருவரும் தீவிர மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர். தனி மனிதனுக்கு ஏற்படும் மன அழுத்தம் ஒரு குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதிக்கும். 2015ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி, அதாவது 10 ஆண்டுகளுக்கு முந்தைய கணக்கெடுப்பின்படி, இந்தியாவில் 5 கோடி பேர் மன அழுத்தத்தாலும் 3 கோடி பேர் மனக்கோளாறு நோய்களாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மனநலம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் அதை சுற்றியுள்ள களங்கத்தை அகற்றுவதும் முக்கியமானது. இயற்கையை வணங்கு என்று நம் முன்னோர் அறிவுறுத்தியதை அறவே புறக்கணித்து விட்டது இன்றைய சமூகம். நம்மை அறியாமலேயே, நாம் எதையும் கேட்காமலேயே நாம் உயிர் வாழ எல்லா நன்மைகளையும் செய்து வருகின்றது இயற்கை. ஆனால் நாம் இயற்கையை நம் காலடியில் போட்டு மிதித்து நசுக்கிக் கொண்டிருக்கின்றோம். விளை நிலங்களையெல்லாம் இன்று துண்டு போட்டு வீட்டு மனைகளாக்கிவிட்டோம். மணல் குவாரி, மண் குவாரி, கிரானைட் குவாரி மூலம் பூமியை குடைந்து வருகின்றோம். பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி தூக்கி எறிந்து என்றுமே மக்காத குப்பையாக மாற்றி பூமியின் வளத்தை அழித்து வருகின்றோம். இது மட்டுமா? தண்ணீரில் கலப்படம், குடிநீரில் சாக்கடை நீர் கலப்பது, ஆற்று நீரில் சாயப்பட்டறை மற்றும் தொழிற்சாலையின் கழிவு நீர் கலப்பது போன்றவைகளை அனுமதித்து காலரா, மலட்டுத்தன்மை மற்றும் தோல் நோய்களுக்கு வழிவகுத்தோம். வாகனங்களில் இருந்தும் தொழிற்சாலைகளிலிருந்தும் வரும் புகை, புகை பிடிப்பதனால் உண்டாகும் புகை, இவை போன்ற பல காரணங்களால் சுத்தமான காற்று அசுத்தமடைய நாமே காரணமானோம். ஆஸ்துமா, மூச்சுத் திணறல், நுரையீரல் கோளாறுகள் போன்ற நோய்களுக்கு வழிவிட்டோம்.
முடிந்த அளவு செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை உபயோகிக்க வேண்டும். உணவு முறையில் சிறு தானியங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். பிளாஸ்டிக் பொருட்களை அறவே ஒழிக்க வேண்டும். புகை பிடிப்பதை ஒழிக்க உறுதியெடுப்போம். காடுகளை அழிப்பதை தவிர்ப்போம். வீடு, பள்ளி, கல்லூரி, அலுவலகங்கள் அனைத்து பொது இடங்களிலும் மரம் நடுதலை கட்டாயமாக்குவோம். மழைநீரை சேகரிப்போம். வீட்டிலும் வெளியிலும் ஒலியில்லா சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் இணைந்து பாடுபடுவோம். இன்றைய சமுதாயத்தில் ஒரு பகுதியினர் பண்டைய இந்திய பழக்கங்களில் சிலவற்றை பின்பற்றுவதன் வழியாக நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தலாம் என நம்பிச் செயல்படுகின்றனர். அவர்களின் கருத்தெல்லாம் உலகம் முன்னேறுவதற்கு முன்னேற்றமும் தொழில்நுட்பமும் தேவை. ஆனால் நம் வாழ்வையும் ஆரோக்கியத்தையும் மாற்றுவதற்கு நம் முன்னோர்களின் அனுபவத்தையும் ஞானத்தையும் பயன்படுத்துவதே சிறந்த வழி என்பதாக உள்ளது. இவர்கள் தண்ணீர் குடிக்க செம்பு பாத்திரங்களை பயன்படுத்துகின்றார்கள். சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் மண் பாண்டங்களை பயன்படுத்துகின்றார்கள். வீட்டில் சாப்பிடுகின்றார்கள் மற்றும் குப்பை உணவை, அதாவது ஜங்க் உணவை தவிர்க்கின்றார்கள். இயற்கை தயாரிப்புகளை பயன்படுத்துவது மட்டுமல்ல, தரையில் கால்மேல் கால் போட்டு அமர்ந்து உணவு உண்ண பழகுகின்றார்கள். பதட்டம் மற்றும் மன அழுத்தம் என்ற விளைவுகளை தவிர்க்க சரியான அளவு, அதுவும் சரியான நேரத்தில் தூங்குகின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் கைபேசிகள் பலரின் தூக்கத்திற்கு எதிராக இருக்கின்றன என்பதை உணர்ந்ததால் அதனை அளவோடு பயன்படுத்துகின்றார்கள். வீட்டில் தாவரங்களை வளர்க்கும் பழங்கால நடைமுறைக்கு மீண்டும் உயிர் கொடுக்கின்றார்கள். வீட்டு வேலைகள், உடற்பயிற்சிகள் போன்ற சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைக்கு இவர்கள் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் குழந்தைகள் பல நண்பர்களோடு வெளியில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இக்குழந்தைகள் கணனிகள், கைபேசிகள் மற்றும் தொலைக்காட்சி பெட்டிகளில் தங்கள் நேரத்தை வீணாக்குவதில்லை. இதனால் உடன் பருமன், இதய நோய் மற்றும் மன அழுத்தம் போன்ற உடல்நல பிரச்சினைகளுக்கு இவர்கள் உள்ளாவதில்லை. நடைப்பயிற்சி அல்லது மிதமான உடற்பயிற்சி போன்ற எளிய நடவடிக்கைகள் இவர்களின் வாழ்வில் பெரிய மாற்றத்தை கொணர்கின்றன. ஆரோக்கியமான உணவை சரியான நேரத்திற்கு உட்கொள்வதோடு தங்கள் குழந்தைகளுக்கும் அதனை கற்றுக் கொடுக்கின்றார்கள்.
பழங்கள், காய்கறிகளை அதிகம் சேர்த்துக் கொள்வதோடு உப்பு மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க தெரிந்திருக்கின்றார்கள். சரியான இடைவெளியில் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ள கற்றிருக்கின்றார்கள். உடலில் நீர்ச்சத்தை சீராக வைத்திருத்தலுக்குச் சரியான நேரத்தில் தேவையான தண்ணீர் குடிப்பதும் காலநிலைக்கு ஏற்றவாறு பழச்சாறு குடிப்பதும் அவசியம் என்பதை உணர்ந்து செயல்படுகின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக புகை, மது போன்ற பழக்கங்களை அடியோடு விட்டொழித்து வருங்கால தலைமுறைக்கு ஓர் எடுத்துக்காட்டாக நிற்கின்றார்கள். இவர்களின் வழியை நாம் பின்பற்ற ஆவல் கொள்கின்றோமா, அல்லது இன்றைய நவீன உலகின் வழியையா? வருங்காலம் நம் கையில்தான் உள்ளது.
ஒழுக்கமான வாழ்க்கையே உயிரை காக்கும் வழியாகும். உயிரை குடிக்கும் நோய்களை தடுத்து நிறுத்தும் அரணாகும்.
நோயற்ற வாழ்வே வாழ்வே, குறைவற்ற செல்வோ செல்வோ, முன்னோர் மொழிந்த வார்த்தை இது. ஓ, முன்னோர் மொழிந்த வார்த்தை இது.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், முன்னோர் மொழிந்த வார்த்தை இது.
ஓ.
ஏப்ரல் 7 அன்று சிறப்பிக்கப்படும் உலக நலவாழ்வு நாள் குறித்து இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். தூய ஆவியாருக்கு செவிசாய்த்து நம்பிக்கை, அர்ப்பணிப்பு, தேர்ந்து தெளிதல் ஆகியவற்றுடன் வாழ வேண்டும் என்றும் இயேசுவை பற்றிய ஆர்வம் கொண்டவர்களாக, இளையோருக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். பிப்ரவரி 16 தொடங்கப்பட்டு ஏப்ரல் 12 வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சலேசிய சபையின் 29வது பொதுப்பேரவையில் பங்கேற்கும் உறுப்பினர்களுக்கு ஏப்ரல் 7 திங்கட்கிழமை அனுப்பியுள்ள செய்தியில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். சலேசிய சபையின் நிறுவனரான தூய தொன்போஸ்கோ அர்ஜென்டினாவிற்கு மறைப்பணியாளராக சென்ற 150வது ஆண்டினை நினைவு கூறும் இக்காலத்தில் தொலைவில் இருந்தாலும் தூய ஆவியாருக்கு செவிசாய்த்து நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்புடன் ஒருங்கிணைந்த பயணத்தின் தேர்ந்து தெளிதலுடன் வாழ ஊக்கமூட்டியுள்ளார் திருத்தந்தை. கிறிஸ்துவை பற்றிய ஆர்வமும் இளையோருக்கான அர்ப்பணமும் கொண்டவர்கள் சலேசியர்கள் என்ற கருப்பொருளில் சிறப்பிக்கப்படும் இந்த 29வது பொதுப்பேரவையில் தூய தொன்போஸ்கோ போல இறைவனின் அன்பில் முழுமையாக நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை.
ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை நோயாளர்கள் மற்றும் உலக நலவாழ்வுக்கான யூபிலியானது வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நடைபெற்றதை முன்னிட்டு திருப்பயணிகளை வாழ்த்துவதற்காகவும் நன்றி கூறுவதற்காகவும் திருப்பலி நிறைவில் வத்திக்கான் வளாகம் வந்து சேர்ந்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் 5, 6 ஆகிய நாட்களில் வத்திக்கானில் சிறப்பிக்கப்பட்ட நோயாளர்கள் மற்றும் உலக நலவாழ்வுக்கான யூபிலி நாளின் நிறைவாக நடைபெற்ற திருப்பலியில் ஏறக்குறைய 90 நாடுகளிலிருந்து வந்திருந்த 20,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்தனர். யூபிலி திருப்பலியினை திருத்தந்தை சார்பாக புதிய வழிகளில் நற்செய்தி அறிவித்தலை ஊக்குவிக்கும் திருப்பீடத்துறையின் தலைவர் பேராயர் ரீனோ பிசிகெல்லா அவர்கள் தலைமையேற்று வழிநடத்தினார். நலவாழ்வு பணியாளர்களின் பணி எளிதானது அல்ல, அவர்களை நாம் ஆதரிக்கவும் மதிக்கவும் வேண்டும் என்றும், கடவுளின் விரல் அவரது பிள்ளைகளை காக்கும், தீமையிலிருந்து அவர்களை விடுவிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த இறை மக்களுக்கு எழுத்து படிவத்தில் வழங்கிய மூவேளை ஜெப உரையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். தவக்காலத்தின் 5ஆம் வார நற்செய்தி வாசகமானது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் பற்றிய கருத்துக்களை முன் வைக்கிறது என்றும், மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் அப்பெண்ணை கல்லால் எறிந்து கொள்ள முயலும் போது இயேசு அப்பெண்ணின் அழகை மீட்டெடுக்கின்றார் என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. நம்மை காப்பாற்ற எப்போதும் நம் அருகில் இருக்கும் கடவுள் மீதான நமது நம்பிக்கையை புதுப்பிக்க தவக்காலத்தின் 5ஆம் ஞாயிறு வாசகங்கள் அழைப்பு விடுக்கின்றன என்றும், வாழ்வில் சோதனைகள் மற்றும் துன்பங்கள் அதிகமாகும் போது கடவுளின் அருளும் அன்பும் நம்மை இன்னும் நெருக்கமாக பிடித்து நம்மை உயர்த்துகின்றன என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற நோயாளர்கள் மற்றும் உலக நலவாழ்வுக்கான யூபிலி நாள் திருப்பலியினை முன்னிட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கருத்துக்களை எடுத்துரைத்தார் புதிய வழிகளில் நற்செய்தி அறிவித்தலை ஊக்குவிக்கும் திருப்பீடத்துறையின் தலைவர் பேராயர் ரீனோ பிசிகெல்லா. நோய் என்பது மிகவும் கடினமானது, வாழ்வை கடினமாக்குவது என்றும் நாம் எவ்வளவு பலவீனமானவர்கள் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது என்றும் சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை அவர்கள், எதிர்காலத்திற்கான நம்பிக்கையற்றவர்களாக நாம் இருக்கும் தருணத்தில் கூட கடவுள் நம்மை தனியாக விடுவதில்லை. தோல்வியடையும் சூழலிலும் கடவுளின் ஆறுதலின் உடனிருப்பை நாம் அனுபவிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை சந்தித்தது எதிர்பாராத மகிழ்ச்சியினை தனக்கு அளித்ததாகவும், நாம் ஒரு காரியத்தை கடவுளிடம் கேட்கும் பொழுது அவர் அதனை நமக்கு கட்டாயம் நிறைவேற்றி தருவார் என்றும் கூறினார் அருள் சகோதரி பிரான்செஸ்கா பத்திலோரோ. ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை நோயாளர்களுக்கான யூபிலியில் பங்கேற்பதற்காக நேப்பிள்ஸ் பகுதியிலிருந்து வத்திக்கான் வந்திருந்த 94 வயது அருள் சகோதரி பிரான்சிஸ்கா பத்திலோரோ அவர்கள் வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலுக்குள் வைத்து திருத்தந்தையை சந்தித்து உரையாடியது பற்றி வத்திக்கான் செய்திகளுக்கு இவ்வாறு பகிர்ந்தார்.
வத்திக்கான் வளாகத்தில் திருப்பயணிகளை சந்திப்பதற்காக பெருங்கோவில் வழியாக வந்த திருத்தந்தையை எதிர்பாராத விதமாக தான் சந்தித்ததாக எடுத்துரைத்த அருள் சகோதரி அவர்கள், கடவுளுக்கு எனது வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன், அவர் உங்களை குணப்படுத்துவார் என்று திருத்தந்தையிடம் எடுத்துரைத்து மகிழ்வுடன் இல்லம் திரும்புவதாகவும் பகிர்ந்து கொண்டார். போரினால் பாதிக்கப்பட்டு துன்புறும் உயிர்களை காப்பதற்காக உக்ரைன் நாட்டிற்கு மருத்துவ உதவி கருவிகளை கொண்ட 4 மருத்துவ வாகனங்களை திருத்தந்தை நன்கொடையாக வழங்கியுள்ளதாக அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார் கர்தினால் கோன்ராட் கிரேவ்ஸ்கி. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.